بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قال النبي صلى الله عليه وسلم: طلب كسب الحلال فريضة بعد الفريضة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா. ஹலாலான விதத்தில் சம்பாத்தியம் செய்வது, உழைப்பது, வியாபாரம் செய்வது ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா, கடமைக்கு பிறகுள்ள மற்றொரு கடமையாகும். தொழுவது எப்படி கடமையோ, ஜக்காத் எப்படி கடமையோ, நோன்பு எப்படி கடமையோ, அதுபோல வியாபாரம் செய்வதும் உழைப்பதும் கடமை என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த், நீங்கள் தொழுகையை நிறைவு செய்து விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியில் நீங்கள் பரவுங்கள், வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா உங்களுக்கென்று விதியாக்கி இருக்கிற உங்களுடைய ஃபதுலுகளை, உங்களுடைய அருளை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்வான். இதனுடைய தஃப்சீரில் விளக்கம் தருகிற போது, தொழுகைக்கு பிறகு வியாபாரம் செய்வது, உழைப்பது, உழைத்து சம்பாதிப்பது கடமை என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமாக தருவார்கள். வதுக்குருல்லாஹ கஸீரன், லஅல்லக்கும் துஃப்லிஹூன். உழைப்பது உங்களிடத்தில் இருக்க வேண்டும், சம்பாதிப்பது உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் வதுகுருல்லாஹ கசீரா, அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், ஞாபகப்படுத்த வேண்டும். வியாபாரத்திலும் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். வியாபாரத்தையும் ஹலாலான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். வியாபாரமும் அல்லாஹும் ரசூலும் எப்படி எந்த முறைப்படி காட்டினார்களோ அந்த முறைப்படி இருக்க வேண்டும். வியாபாரத்திலேயும் மார்க்கம் பேணப்பட வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நீங்கள் அல்லாஹ்வின் அருளை தேடுங்கள், வதுகுருல்லாஹ கஸீரா லஅல்லக்கும் துஃப்லிஹூன். உங்களுடைய வியாபாரத்தில் மார்க்கம் கற்றுத்தந்த முறைப்படி வியாபாரம் அமைந்தால், மார்க்கம் கற்றுத்தந்த முறைப்படி உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் அமைந்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர்களாக, ஜெயசீலர்களாக, வெற்றி பெற்றவர்களாக ஆகக்கூடும் என அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுவார். மிக்தாத் இப்னு மஅதி கரீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள், மா அகல அஹதுன் தஆமன் கத்து கைரன் மின் ஐ யஅகுல மின் அமலி யதிஹி. ஒரு மனிதன் உண்ணுகிற உணவில் சிறப்பான உணவென்பது அவன் தன் கையால் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து சாப்பிடுகிற உணவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்ன நபியல்லாஹி தாவூத் கான யஅகுலு மின் அமலி யதிஹி. இதை சொல்லிவிட்டு ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் கையால் உழைத்து வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வஹீக்கு முன்பும் சரி வஹீக்கு பின்பும் சரி நபிகளாரிடத்திலேயும் வியாபாரம் இருந்தது. ஆட்டு மந்தைகளை மேய்த்தவர்கள் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வார்கள், எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இருந்த இடத்திலிருந்து அடுத்தவர்களிடத்தில் பிறரிடத்தில் வேலையாட்களாக இருந்து பணியாட்களாக இருந்து கை நீட்டி சம்பாதிப்பதை விட உண்மையான சொந்த தொழிலோடு சொந்த முயற்சியோடு சொந்த வியாபாரத்தோடு ஒருவன் வாழுகிற வாழ்க்கையில் சாப்பிடுகிற பழங்கஞ்சி பிரியாணியை விட சிறந்தது. அவன் கஷ்டப்பட்டு சொந்தமாக உழைத்து சொந்த வியாபாரத்தில் வருகிற அதிலிருந்து நிம்மதியாக கஞ்சி குடித்தால் கூட அவனால் சந்தோஷமாக கஞ்சி குடிக்க முடியும். ஆனால் ஒருவருக்கு கீழிருந்து ஒருவர் ஒரு முதலாளிக்கு கீழிருந்து பணியாளராக தொழிலாளியாக அவன் பிரியாணியே சாப்பிட்டாலும் கூட உள்மனது ஏதோ ஒன்றை உறுத்தி கொண்டே இருக்கிறது.